திருச்சிற்றம்பலம். மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் திரு கோத்தும்பி திரு தில்லையில் அருளியது. சிவனோடு ஐக்கியம். சிவபெருமானின் திருவருளில் ஈடுபடும்படி தும்பியிடம் கூறுதல். திருச்சிற்றம்பலம். நோயுற்று மூத்து நான் நொந்து கன்றாய் இங்கிருந்து நாயுற்ற செல்வம் நயந்தறியா வண்ணமெல்லாம் தாயுற்று வந்து என்னை ஆண்டு கொண்ட தன் கருணை தேயுற்ற செல்வர்க்கே சென்றோதாய் கோத்தும்பி. தாயுற்று வந்து என்னை ஆண்டு கொண்ட தன் கருணை தேயுற்ற செல்வர்க்கே சென்றோதாய் கோத்தும்பி. தேயுற்ற செல்வர்க்கே சென்றோதாய் கோத்தும்பி. திருச்சிற்றம்பலம். மணிவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்ற.